ஆனால் இன்றைக்கி செல்வப்பருந்தகையின் நிலமை எப்படி ஆகிப்போச்சுன்னா காங்கிரஸ் தனியாக நிற்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமாக திட்டுறாங்க ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்றைக்கி நைட்டே அறிக்கை விடுறாங்க காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில் தனியாக போட்டியிடாது எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கையை வந்து தெல்ல தெளிவாக நம்ம காட்டுதுங்கண்ணா இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் செல்வப்பருந்தையவர்கள் இன்றைக்கி திமுக பேசுகிறதெல்லாம் அவர் பேசுகிறார் இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேங்கண்ணா இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க காரணம் எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியாக சந்தித்து அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்குனாங்க இது உண்மை இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க சமீபத்தில் நீரஜா சௌத்ரி ஒரு பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டு ஹவு ப்ரைம் மினிஸ்டர்ஸ் டிசைட் அந்த புத்தகத்தில் அதை பற்றி விழாவியாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறான் ஆனால் செல்வ பிறந்த எதாவது அதெல்லாம் படிக்கிறது இல்லையே அவர் நாலு கட்சி மாதிரி எனக்கு அஞ்சாவது கட்சியில் இருக்கார் இதற்கு முன்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தபொழுது காங்கிரஸ் அலுவலகத்தையே போய் தாக்குனவர் நீ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் அவர் ஒரு பெரிய அறிக்கையை விடுறாரு எனக்கு அரசியல் தெரியாது நான் ஏதோ மலைக்கு முளைத்த கால் காலான்னு ஏதோ சொல்கிறாரு இன்றைக்கி இதுதான் செல்ல பிறந்தவருடைய அறிவு அவருடைய அறிவு வந்து இவ்வளோதாங்க நான் இதுதான் அவருடைய அறிவு இந்திய சரித்திரம் தெரியாது இந்தியாவில் என்ன நடந்தது தெரியாது எமர்ஜென்சிக்கு பிறகு என்ன நடந்தது தெரியாது அதனால் தமிழகத்தில் நிச்சயமாக தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை தலைவர்கள் நன்றாக இருந்தால் ஏன் தமிழகம் கீழே போக ஆரம்பிச்சிருக்கும் எனக்கு எல்லா இண்டிகேட்டருமே நம்முடைய இவ்வளவு பெரிய பாரம்பரியமாக புகழ் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகம் ஏன் கீழே போக ஆரம்பிச்சிருக்கோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் கீழே ஜிஎஸ்டி பெர்காபிட்டா கலெக்ஷன் கீழே பிரைமரி எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட்டு கீழே எல்லாத்துலையும் ஏன் கீழே போக ஆரம்பிக்கிறாங்கண்ணா இருக்கக்கூடிய தலைவர்கள் அதல பாததாளத்தில் குடிகார மாநிலமாக இதை மாற்றி வைத்திருக்கின்றார்கள் அதனால் நல்ல ஐயா மாபெரும் தலைவர் நல்ல கண்ணோயாவும் நீங்கள் என்ன பண்ணீங்க ஒரு பிஹெச்டி ஒரு பட்டத்தை கொடுத்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டா சிறப்புங்களா நல்ல ஐயா சொல்லியிருக்கக்கூடிய வாழ்க்கை தகுதி எங்கேயாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா அது எதுவுமே கிடையாது நல்ல கண்ணையாக வாழ்ந்துக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கள்ளச்சாராய எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தாங்களா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்கன்னா போராட்டம் நடத்தினாங்களா கிடையாது அதே போல் எங்கள் கட்சியிலும் நீங்கள் கம்யூனிஸ்ட் நல்ல கண்ணையாக இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதே போல் எங்கள் கட்சியிலும் வாழும் காமராஜராக ஐயா பொன்னார் அவர்கள் இருக்கிறான் எங்கள் கட்சியில் இருக்கிறான் வாழும் காமர் திருமணம் செய்து கொள்ளவில்லை குடும்பம் கிடையாது சொத்து கிடையாது குடும்பத்தினுடைய சொத்தெல்லாம் நீங்கள் கன்னியாகுமரி போய் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு தெரியும் குடும்பத்தினுடைய சொத்தையெல்லாம் பிரித்து பிரித்து வேறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க தனியாக இவருடைய வீட்டில் இல்லாமல் இன்னொருடைய வீட்டில் வசிக்கிறாங்க இதற்கு முன்பு பல்லாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்தில் தொண்டர்களுடைய இல்லத்தில் உணவருந்தி தான் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க ஆனால் தலைவர்கள் நான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க ஆனால் தலைவர்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்பது தான் பொருள் ஒரு பொன்னார் அண்ணை பத்துமா பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்தாது அதே போல் தமிழகத்தில் ஒரு நல்லக்கண்ணையா பத்துமா பத்தாது இன்னும் நிறைய தலைவர்கள் வேண்டும் என்பதைத்தான் நடிகர் விஜய் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க இதற்கெல்லாம் செல்வப்பெருந்தர்கள் வெகுண்டிருந்தாங்கன்னா ஆண்ட வந்து அவர் காப்பாற்றிய பார்மசி அலைட் ஹெல்த் சயின்சஸ் ஆர்ட்ஸ் நர்சிங் அண்ட் கே கே குமாரபாளையம்